என் தங்கப்பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு நபரால் உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. அந்த நபர் யார்? என்ன ஆபத்து உனக்கு வரப்போகின்றது? உன் வாழ்க்கையில் இதனால் என்ன கஷ்டங்கள் வரப்போகின்றது? இதிலிருந்து உன்னை நீ எப்படி காத்து கொள்ள முடியும்? உனக்கு இந்த வராகி இந்த விஷயத்தில் என்ன உதவி செய்ய போகிறேன் என்பதனை உனக்கு விளக்கமாக சொல்வதற்காக அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த சில விஷயங்கள் எல்லாமே நீ ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். அதை நான் புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் என் பிள்ளை, இன்று நீ உஷாராக இருக்க வேண்டிய நேரம், முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் நீ வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றாய். அடுத்தது என்ன செய்ய முடியும், இனி நம் வாழ்க்கையில் எதை நோக்கி நாம் பயணிக்க முடியும் என்று யோசித்து கொண்டிருந்த நேரத்தில் உன் மனதிற்கு ஒரு நல்ல விஷயம் தோன்றியதனால் இப்பொழுது அதை நோக்கி பயணிக்க நீ தொடங்குகின்றாய். ஆனால் ஆரம்பித்த உடனேயே உனக்கு பிரச்சனைகள் சுற்றி வளைத்து வந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம், இவர்கள் எப்படி நாம் நினைத்தது போல இல்லாமல் நல்ல நிலைக்கு சென்று விடலாம், இவர்கள் எல்லாம் என்னாலுமே நம்மிடத்தில் கையேந்தி நிற்பதற்கு மட்டுமே தகுதி உடையவர்கள் அல்லவா, இவர்கள் எப்படி நம்மை விட்டு இன்னொருவர் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டலாம், அதனால் இந்த சூழ்நிலை இவர்கள் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்று அங்கே ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் தாயானவள் எனக்கே கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. இப்படியெல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் செய்யலாமா, இப்படியெல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்கலாமா என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் பல வேலைகளை செய்து விட்டார்கள். இன்று என் பிள்ளை அதை நீ அறியாமல், நீ உன் மனதில் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் வெள்ளந்தியாக இருப்பதனால் யார் என்ன செய்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, அதைத்தான் உண்மை என்று நம்பியும் விடுகின்றாய். அவர்கள் சொல்வதையெல்லாம் உண்மை என்று நம்பியதனால்தான் இன்று நீ பல கஷ்டங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக சிந்தித்து பார். நீ ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நன்றாக சிந்திக்கின்றாய்.
உன் இல்லத்தில் இருப்பவர்களுடன் கலந்துரையாடி ஒரு முடிவினை எடுக்கின்றாய். அந்த முடிவு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பது நீ அறிந்த விஷயம்தான். இருந்தாலும் அதை பற்றி இன்னொருவருடன் சொல்லும் பொழுது, அதற்கு இன்னொருவர் உனக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது, என் பிள்ளை அந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அந்த நல்ல நேரத்தை தவற விட்டு விடுகின்றாய். உனக்கு தெரியாது, நீ நினைக்கின்றாய் அவர்கள் நமக்கு நல்லதைத்தான் செய்வார்கள், அவர்கள் நமக்கு நல்ல விஷயத்தை தான் எடுத்துரைப்பார்கள் என்று. ஆனால் அவர்களோ நீ சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு, ஐயோ இந்த நிலைக்கு இவர்கள் வந்து விட்டார்களா, நமக்கு எப்படி இது தெரியாமல் போனது, நிச்சயமாக இவர்களை இந்த நிலையில் விட்டுவிடக் கூடாது, எதையாவது சொல்லி இவர்கள் மனநிலையை மாற்றிவிட வேண்டும், இவர்கள் செல்கின்ற இந்த பாதையில் இருந்து இவர்களை திசை திருப்பிவிட வேண்டும் என்று நினைத்து உனக்கு தவறான கருத்துக்களை தருகின்றார்கள். நீ ஏன் இதை இப்படி செய்கின்றாய், இதற்கு பதிலாக நீ இதை இப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நீ சென்று கொண்டிருந்த அந்த சரியான பாதையிலிருந்து உன்னை திசை திருப்பி விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, நீ செய்கின்ற செயலையே அவர்களுக்கு வேண்டியவர்களிடம் சொல்லிக் கொடுத்து அதை செய்ய வைத்து அவர்களை வெற்றி அடையவும் செய்து விடுகின்றார்கள். இதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்கின்ற ஒரு விஷயம், ஒரு காரியத்தை எடுத்து விட்டால் அது முடியும் வரை யாரிடத்திலும் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் ஒருவரிடம் சொல்லிவிட்டால் ஒன்று அந்த காரியம் உனக்கு முடியாமல் போகும், இல்லை என்றால் அந்த காரியம் அவர்களாலேயே உனக்கு தடைபடும், இல்லை என்றால் இதே விஷயத்தை இன்னொருவர் செய்து அவர்கள் அதற்குரிய வெற்றியினை பெற்றுவிட்டு செல்வார்கள். போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த உலகத்தில் எல்லாவற்றையுமே என் பிள்ளை சற்று ரகசியமாகவே செய்ய வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. நீ முன்னேறிய பிறகு உன்னிடத்தில் யாரேனும் உதவி என்று கேட்டு வந்து நின்றால் அவர்களுக்கு அந்த உதவியினை நீ செய்து கொடுக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. என் தங்கமே, இன்றிருக்கின்ற நிலையை வைத்துத்தான் மற்றவர்கள் உன்னிடத்தில் எப்படி பழகுகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே இங்கு அடுத்தவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்தால் எவ்வளவுதான் உனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும், எத்தனைதான் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், இது எப்படி நடக்கின்றது, நமக்கு நடக்கவில்லையே என்ற பொறாமையோடு தான் அதை பார்ப்பார்களே தவிர, ஒரு பொழுதும் நம்முடைய உடன் பிறந்தவர்கள் முன்னேறுகின்றார்களே அதுக்கு நமக்கு நல்ல விஷயம்தானே என்று ஒரு பொழுதும் நினைப்பது கிடையாது. என் தங்கமே, இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள், இது போன்ற வாழ்க்கையில் மற்றவர்களை பற்றி சிந்திக்க தெரியாதவர்கள், அடுத்தவர்கள் முன்னேறினால் மட்டும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தலையிடுபவர்கள் என்று பலவிதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள்.
எனக்கென்ன, தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கிறேன் என்று சொல்பவர்களும் இங்கு தான் இருக்கின்றார்கள். என்னுடைய முழு நேர வேலையே அடுத்தவர்களை கண்காணிப்பதுதான், அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அதை கெடுப்பதுதான் என்று சொல்லியும் இங்கு இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட ஒருவரை நீ உன் அருகில் வைத்து கொண்டு நீ நல்லது நடக்கும் என்றால் அது எங்கிருந்து நடக்கும்? என் பிள்ளையே, எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வதை முதலில் நிறுத்து. எல்லா விஷயங்களையும் இன்னொருவரிடத்தில் சொல்வதை முதலில் நிறுத்து. வெற்றி பெற்ற பிறகு அது தானாகவே அவர்களுக்கு தெரிய வரும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை இன்னொருவரிடத்தில் நீ பகிர்ந்து கொள்வாயானால் அங்கே உன்னுடைய வாழ்க்கையில் தடங்கல்கள் அதிகமாக ஏற்படும். ஒவ்வொருவருக்கும் தெரிய தெரிய அந்த விஷயத்தை எப்படி கலைத்து விடலாம் என்றுதான் சிந்திப்பார்களே தவிர யாருமே நீ இதை செய்தால் நன்றாக இருப்பாய், நன்றாக இருக்கட்டும் என்று ஒருபொழுதும் நினைப்பது கிடையாது. என் பிள்ளையே, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இந்த தாயானவள் என்னுடைய அன்பு உனக்கு அதிகமாக இருக்கின்றது. நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட்டது கிடையாது. ஒரு பொழுதும் இந்த தாயானவள் உன்னை விட்டுவிட நினைத்தது கிடையாது. அதனால் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்தால் போதும். என் தங்கமே, நட்பு மிகவும் ஆழமானது. அந்த நட்பை சரியாக கிடைத்து விட்டது என்றால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த நட்பே உனக்கு எதிராக திரும்புகிறது என்றால், அவர்களே உனக்கு நடக்கவிருக்கின்ற செயல்களை தடுக்கிறார்கள் என்றால், அவர்களே உனக்கு ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று துடிக்கிறார்கள் என்றால், அதை விட கஷ்டகாலம் உன் வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. யாரையும் நம்பி எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலைதான் உன்னுடைய நிலை என்பதனை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, எல்லாம் கடந்து போகும். எல்லா கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து மறைந்து போகும். இது போன்ற மனிதர்களும் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். என் பிள்ளையே, தனக்கு கெட்டதே செய்தாலும் அவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளையல்லவா நீ? அதனால் இந்த செயல்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உன் அம்மா எனக்கு இருக்கின்றது. இனிமேலாவது யாரிடத்தில் எந்த விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதனை புரிந்து சொல். இன்று உனக்கு மிக பெரிய ஆபத்தினை விளைவிக்க அவர்கள் எண்ணுகின்றார்கள். எப்படியும் நீ நினைக்கின்ற செயலை கெடுத்து விட வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். இவர்களினுடைய இந்த எண்ணங்களை பொய்யாக்குவது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, அடுத்தவர்களினுடைய நிலை தனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் அவர்கள் முதலில் மதிக்கக்கூட தகுதி இல்லாதவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ மன்னித்து விடக்கூடாது. ஒரு முறை உனக்கு காயத்தை கொடுத்து விட்ட பிறகு மீண்டும் அது ஒன்றும் இல்லாதது போல வந்து நடிப்பவர்கள் மிகவும் அருமையான நடிகர்கள். இவர்கள் இதைவிட இன்னமும் சிறப்பாக நடிக்கத்தான் செய்வார்கள். நீ ஏமாந்து வாழ்க்கையில் நிற்கும் வரை உன்னை ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களை முதலில் வெளிக்கொண்டு வா. உனக்குள் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களிலிருந்து நீ மீண்டு வெளியில் வா. என் பிள்ளையே, மற்றவையெல்லாம் உனக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.